வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம் அதில் இரு மார்க்கங்களின் உபதேசங்கள் காலத்திலிருந்து பகவான் வரிசையாக மகா புருஷர்களை ஆச்சாரியர்களாக அனுப்பி பிரவிற்த்தி நிவர்த்தி என்பதான இரு தர்மங்களையும் உபதேசிக்கச் செய்து வந்தான் நிவர்த்திதான் முடிவான மோக்ஷ சித்தியானதால் அதற்கு தானே குருவாக தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இருந்தான் அது பரமசிவஸ்வரூபம் அவர்தான் முக்கியமாக நிவிற்த்திக்கு தெய்வம் விஷ்ணுவும் ஹம்சாவதாரம் தத்தாத்ரேயர் ஹயக்ரீவர் என்ற ரூபங்களில் நிவிற்த்தி தர்மத்தை உபதேசித்தார் ஆனாலும் இவற்றில் தசாவதார மாதிரி அவ்வளவு சக்தியை காட்டவில்லை தக்ஷிணாமூர்த்தி ஹம்ச ஹக்ரிவர் ஆகியோர் லோகத்தில் சஞ்சாரம் பண்ணி ஞானோபதேசம் செய்யவில்லை சனகாதியர் பிரம்மா போன்றவர்கள் அவர்களை போய் உபதேசம் பெற்றனர் தக்ஷணாமூர்த்தி வார்த்தையால் உபதேசிக்காமல் அனுபவமாகவே அனுகிரகித்து விடுவார் இப்போது நாம் தெய்வங்களை வேண்டிக் போது நம்முடைய வேண்டுதல்களில் பல நிறைவேறுகின்றன ஆனால் அந்த தெய்வமே பிரத்யக்ஷமாகி அப்படி பண்ணுவதில்லை சூக்ஷமமாகவே பண்ணுகின்றன அல்லவா அப்படி தக்ஷிணாமூர்த்தி ஹயக்ரிவர் ஆகியவர்களிடம் ஞானத்துக்காக வேண்டிக்கொண்டு அந்த அனுகிரகத்தை சூக்ஷமமாக பெற்றவர்கள் பெறுபவர்கள் உண்டு சிவாலயம் என்றால் அங்கே ஞானாதாதவாக அவர் தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் நிச்சயம் இருப்பார் என்று பாமர ஜனங்கள் உள்பட எல்லாரும் தெரிந்து கொண்டு அவருக்கு முன்னால் ஒரு ஜனம் கண்ணை மூடிக்கொண்டு ஞானம் என்பது என்னவென்று தெரியாவிட்டாலும் அவரிடம் வேண்டிக்கொள்வார்கள் அந்த அளவுக்கு ஹயக்ரீவரை பற்றி சொல்ல முடியாது இப்படி பரமசிவனையே நிவர்த்திக்கு முக்கியமாக இருக்கிறது தத்தாத்திரேயரைப் போல் சஞ்சாரம் செய்தவர்கள் சனகாதியரும் கூட விஷ்ணுவின் அம்ச அவதாரங்கள்தான் அவர்களும் சஞ்சாரம் செய்வார்கள் இவர்களெல்லாம் லோகத்திலே பல பேருக்கு பல சமயங்களில் நிவர்த்தியை உபதேசித்தார்கள் ஆனாலும் உபதேசமே தங்கள் காரியம் என்று சித்தாந்தமாக வகுத்து கொண்டு எங்கே பார்த்தாலும் சிஷ்ய ஜனங்களுக்கு சொல்லிக்கொண்டு போகவில்லை பிரவர்த்தி தர்மத்திற்கு பரமாத்மா இவ்வளவு தூரம் தானே நேராக செய்ய வேண்டியிருக்கவில்லை காரியத்தை விட்டு மனசை விட்டு நிவர்த்தி என்று ஞானத்தில் போவதுதான் ஜனங்களுக்கு கஷ்டமானதால் அதை உத்தேசித்தே அதிகமாக மகான்களை அனுப்புவது தானும் உபதேசிப்பது என்று செய்தார் மனசையும் காரியங்களையும் வைத்துக்கொண்டு கொண்டு செயல்படுவதுதான் மனுஷ சுபாவமானதால் இவற்றை ஈடுபடுத்தியே செய்கிற பிரவருத்தி சாதனைக்கு அவரவரின் வித்யாபியாச குரு ஸ்ரௌத ஸ்மார்த்த சாஸ்திரங்களின்படி சொல்லிக் கொடுப்பதே போதுமானதாயிருந்தது என்றாலும் இந்த கர்மானுஷ்டானங்களை நிஷ்காமியமாக செய்தால் நிவர்த்தி மார்க்கத்திற்கு முன்னேறுவதற்கான சித்த சுத்தியை அளிக்கவல்ல யோகமாகவே அது ஆகும் என்ற ரகசியத்தை ஆதியில் பகவானே தான் விவஸ்வானுக்கு அதாவது சூரியனுக்கு உபதேசிக்கும்படி இருந்தது சூரியன் நம்முடைய மண் பிரம்மா விழிப்பு நிலையில் செயற்படும் அவரது ஒரு பகற்காலம் ஆயிரம் சதுர்யுகம் கொண்டது சிருஷ்டியும் அப்போதே இயங்கும் அப்பகற்பொழுது முடிந்ததும் இதேபோல ஆயிரம் சதுர்யுகம் கொண்டதான பிரம்மாவின் இரவு பிறக்கும் அப்போது அவர் உறங்குவார் சிருஷ்டியும் செயலற்று ஒடுங்கிவிடும் கல்ப பிரளயம் என்பது இதுவே இரவு முடிந்து பிரம்மாவுக்கு மறுதினம் போது சிருஷ்டி மறுபடி தொடங்கப்படும் இயக்கத்தில் உள்ள ஆயிரம் யுகங்களில் பதினான்கு மனுக்கள் தோன்றி சிருஷ்டியின் மீது மேலாதிக்கம் செலுத்துவர் ஒரு மனுவின் இவ்வாட்சி காலத்திற்கே மண்வந்தரம் என்று பெயர் ஒவ்வொரு மனுவின் காலம் முடிந்த பின்னும் மண்வந்திர பிரளயம் என்பது ஏற்படும் அடுத்த மனு அடுத்த மண்வந்தரத்தின் முதற் பிரஜையாக தோன்றி மனித குலத்தை தோற்றுவிப்பார் ஸ்வேத வராக கல்பத்தில் நாம் ஏழாவது மனுவான வைவஸ்வதரின் மண்வந்திரத்தில் இருக்கிறோம் நம்முடைய மண்வந்திரத்தின் அதிபதியான வைவஸ்வத மனுவுக்கு கர்மயோகமாகிய பிரவிற்த்தி தர்மத்தை அதாவது நிவிற்த்தி தர்மத்திற்கு வழிபோட்டுக் கொடுப்பதாக உள்ள பிரவிறி தர்மத்தை உபதேசம் செய்தார் வைவஸ்வதன் என்றால் விவஸ்வானின் பிள்ளை என்று அர்த்தம் வைவஸ்வத மனு தன்னுடைய பிள்ளையும் சூரியகுலத்தில் முதல் ராஜாவுமான இக்ஷவாகுவுக்கு உபதேசம் செய்தார் இப்படியே பிரவிற்த்தி தர்மம் கர்மயோகமாக பிள்ளை பிள்ளை வழி நெடுங்காலம் உபதேசிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்தது விவஸ்வானான சூரியனுக்கு தான் கர்மயோகம் உபதேசம் பண்ணி அது பிள்ளை பிள்ளை வழியாக அநேக ராஜரிஷிகளின் வழியாக போனதை கீதையில் பகவான் சொல்லியிருக்கிறார் கீதையில் கர்மம் ஞானம் ஆகிய இரண்டு யோகங்களும் உபதேசிக்கப்பட்டு இருக்கின்றன அதோடு இதுவரை நான் சொல்லாத பக்தி யோகம் என்பதும் உபதேசிக்கப்பட்டு இருக்கிறது ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜெய் ஜெய ஜெய்சங்கரை தேங்க் யூ